வடசென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் பால் கனகராஜின் தேர்தல் பரப்புரை திருவிழா போல் களை கட்டியது. ஆர் கே நகர், தண்டையார்பேட்டை, பெரம்பூர் பகுதியில் பால் கனகராஜ் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேளதாளங்கள் இசைக்க ஆட்டம் பாட்டத்துடன் வீதி வீதியாக சென்ற பாஜக வேட்பாளர் தனக்கு ஆதரவு திரட்டினார். பிரச்சாரத்தின் போது பாரத மாதா வேடமணிந்து வந்த பெண்ணிடம் ஆசை பெற்ற வடசென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் பால் கனகராஜுக்கு மலர்கள் தூவியும் பட்டாசு வெடித்தும் பொதுமக்கள் வரவேற்பு அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.